தை அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுக்க நல்ல நேரம். தை அமாவாசை இந்த ஆண்டு ஜனவரி மாதமே வருகிறது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று தை அமாவாசை திதி வருகிறது. திதி தொடங்கும் நேரம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு ஒன்பது. திதி முடியும் நேரம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு இருபத்தி ஒன்று மணி. ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று காலை சூரியன் உதயமாகும் நேரத்தில் அமாவாசை திதி இருக்கிறது மற்றும் இரவு வரை நீடிக்கிறது என்பதால் ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று தை அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. தை அமாவாசை அன்று புண்ணிய நதிகளில் அல்லது நீர்நிலைகளில் நீராடி பிண்டங்கள் வைத்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்து ஆசிகளை பெறலாம். ஒவ்வொரு ஆண்டும் மூன்று முக்கிய அமாவாசைகள் வருகின்றன. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை நாட்களில் நம் முன்னோருக்கு தர்ப்பணம் படையல் கொடுக்க வேண்டியது மிகவும் முக்கியமானதாகும். இதில் தை அமாவாசை மிகவும் விசேஷமானது. இந்த நாள் நாம் முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு திதி கொடுத்து வணங்க வேண்டிய முக்கிய நாளாகும். ஆடி அமாவாசை அன்று மூதாதையர்களை வரவேற்கும் நாம் தை அமாவாசை அன்று விடை கொடுத்து அனுப்புகிறோம். இந்த நாட்களில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து அவர்கள் தாகத்தை தீர்க்க வேண்டும். இப்படி செய்தால் அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். நமது முன்னோர்கள் காகத்தின் வடிவில் வீட்டு பக்கம் வருவதாக சொல்லப்படுகிறது. அதனால் அன்றைய தினம் காகத்திற்கு உணவு அளிப்பது மிகவும் முக்கியமானதாகும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் குடும்பம் அமைதி பெற்று மேன்மேலும் சிறந்து விளங்கும் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது.